சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் குரு பெயர்ச்சி மே 1ஆம் தேதி மாறியிருக்கிறது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு வந்திருக்கிறது. ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட யோக பலன்கள் இருக்கும் என்று பார்ப்போம். சூரியனின் ஆதிக்கத்தில் வரும் உத்தர நட்சத்திரம். இந்த குரு பெயர்ச்சி சம பலன்களை கொடுக்கும். சிம்மராசியைச் சேர்ந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சின்ன சின்ன பாதிப்புகளை கொடுக்கும் என்றாலும் பணம் வரும். வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறும். அதற்காக செலவு செய்ய வேண்டியது ஏற்படும். பேச்சில் தெளிவு இருக்கும். அனுபவ ரீதியாக எந்த அவசர முடிவும், அலுவலக ரீதியாக எந்த அவசர முடிவும் நீங்கள் எடுக்கக்கூடாது. அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களிடம் விவாதங்களை தவிருங்கள். பரம்பரை சொத்து விவகாரங்களில் அவசர முடிவுகளை எடுக்காதீர்கள். தீர்ப்புகள் தள்ளிப்போகும். உடல் ஆரோக்கியத்திலும் மிகுந்த எச்சரிக்கை தேவை. குடும்ப விஷயங்களில் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகளிடம் கண்டிப்பு காட்டாதீர்கள். கன்னி ராசியில் வரும் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலம் நல்ல லாபகரமானதாக அமைகிறது. தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெறும். பணவரவு கூடும். செல்வம் உயரும். செல்வாக்கு உயரும். வேலையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். புதிய பணிச்சூழல் அமையும். வியாபாரத்தில் நிலுவையில் இருந்த தொகை கைக்கு வரும். உங்கள் பலம் பலவீனத்தை அறிந்து முன்னுக்கு வருவீர்கள். வியாழக்கிழமைகளில் குருகோரையில் குரு பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வுங்கள். அந்த ஒரு மணி நேரம் மௌன விரதம் பழகுவதும் சிறந்த பரிகாரமாகும். நீங்கள் தட்சிணாமூர்த்தியையும் சிவபெருமானையும் வணங்கி வந்தால் சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் நீங்கிவிடும்.
பிரதோஷம் என்று நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுவதால் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இறையருள் கிட்டும். பலவிதமான வளங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். செழிப்பு நிறையும். நன்மை பெருகும். வளங்கள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். இத்தகைய வழிபாடு செய்து எல்லா நலன்களையும் பெற்று வாழ்வீர்களாக. ஓம் நமச்சிவாய்.